அனைவருக்கும் திருவள்ளுவர் தின வாழ்த்துக்கள். எங்கள் வள்ளுவர் கல்வி அறக்கட்டளை சார்பாக கடந்த ஏழு ஆண்டுகளாக திருக்குறள் திருவள்ளுவர் தினத்தன்று திருக்குறள் சொல்கின்ற மாணவ மாணவிகளுக்கு இலவசமாக பெட்ரோல் அளித்து வருகிறோம். ஏனென்றால் திருக்குறள் இளைய தலைமுறை வந்து திருக்குறளை வந்து அவர்கள் வந்து படி படிப்பால் மட்டும் பற்றாது, அவர்கள் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும். என்றால் நம்ம திரு திருக்குறள் இல்லாத விஷயமே எதுவுமே கிடையாது. நான் அடிக்கடி சொல்லுகிற வந்து பெற்றோர்கள் வந்து தன் திருவள்ளுவர் தினத்தன்று தன்னுடைய குழந்தைகளை உட்கார வைத்து திருக்குறளை வாசிக்க கற்றுக் கொடுத்து தாங்களும் அதுபடி வாழ்ந்தால் தாங்க கண்டிப்பாக அந்த குடும்பங்கள் தமிழ் தம் மக்கள் அறிவுடையார் மாநிலத்து மண்ணுருக்கெல்லாம் இனிது என்று வள்ளுவர் சொல்கிறாரு. அது மாதிரி இந்த குடு அந்த பிள்ளைங்க வந்து அந்த குடும்பத்துக்கு பேரெடுத்து தருவாங்க. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் திருக்குறள் இல்லாத விஷயமே கிடையாது. நம்ம தாய்மொழியில் கிடைச்சிருக்கு நமக்கு. அதனால் இன்னைக்கு வந்து முய முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுந்து விட மாதிரி. ஸோ அந்த குழந்தைகளுக்கு பொறுத்த வரைக்கும் முயற்சியை பற்றி சொல்ற சொல்லி கொடுக்கறது, உடையார் எனப்படுவது ஊக்கம், இதெல்லாம் உடையது உடையார் மற்றும் மாதிரி, அதாவது எல்லா விஷயமும் அதில் இருக்குது நமக்கு. ஆகவே குழந்தைங்க பொறுத்த வரைக்கும் ப பாடத்திட்டத்தை எப்படி படிக்கிறாங்களோ அதுபடி திருக்குறளையும் படிக்க வேண்டும். ஸோ இது வந்து கண்டிப்பாக வாழ்க்கையில் வந்து அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய எதிர்காலத்துக்கு வந்து ஒரு பெரிய ஊன்றுகோலாக இருக்கும். இதுக்கு வந்து எங்கள் வள்ளுவர் கல்லூரியே இப்போ எடுத்துக்காட்டு. எங்கள் கல்லூரியில் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறள் சொல்கின்ற மாணவர்களுக்கு மூன்றாண்டு இலவசமாக படிக்க வைக்கிறோம். என்றால் திருக்குறள் சொன்னால் அவர் நல்லவர்களாக இருப்பார்கள். இந்த சமுதாயத்திற்கு வந்து நல்லவர்களும் தேவை. அந்த நோக்கம் தான் செஞ்சுட்டு இருக்கோம். ஏதாவது கண்டிப்பாக எதிர்காலத்தில் வந்து இன்னும் வந்து திருவள்ளுவர் தினத்தன்று எல்லா தமிழ்நாட்டில் இருக்க எல்லா குடும்பத்திலையுமே திருவள்ளுவர் வந்து வணங்கணும், திருவள்ளுவர் திருக்குறளை படிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. நன்றி, வணக்கம்.